அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு, அவசியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்திங்கன்னா, இன்றைக்கி அற்புதமான பல சிறப்பான சேர்க்கைகள் எல்லாம் இந்த நாளில் நமக்கு சேர்ந்து இருக்கிறதுனால இந்த நாளில் நம்மளுடைய கடன் பிரச்சனை தீரணும், பணம் சேரணும், நல்ல வேலை கிடைக்கணும், திருமணம் கைகூடணும்னு பல்வேறு விதமான வேண்டுதல்களை நம்ம நிறைவேறணும்னு சொல்லி கேட்கும்போது கண்டிப்பாக வந்து அது நிறைவேறியே தீரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். என்னைக்காவது ஒரு நாள் தான் இது போல் சிறப்புகளெல்லாம் ஒன்றா சேர்ந்து வரும். அந்த மாதிரி ஒரு சிறப்பு இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. இன்றைக்கி என்னென்ன சிறப்பு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஜூன் மாதத்தின் மூன்றாம் தேதி, வைகாசி மாதத்தின் இருபதாம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமைங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்றைக்கி நமக்கு வளர்பிறை அஷ்டமி திதியும் இருக்குது. இந்த அஷ்டமி திதி அப்படிங்கிறது பைரவர் வழிபாட்டிற்கு உரிய ஒரு நாளாக கருதப்படுது. வளர்பிறை அஷ்டமியில் ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் வழிபாடு செய்கிறதும், தேய்பிறை அஷ்டமியில் காலபைரவர் வழிபாடு செய்கிறதும் நம்மளுடைய வாழ்க்கையை நல்ல ஒரு சிறப்பான வழியில் நடத்தி செல்லும் அப்படின்னே சொல்லலாம். இவை தாண்டி லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இன்றைக்கி நமக்கு த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற கேட்டதை கேட்டபடியே கொடுக்கக்கூடிய அற்புதமான எண்களின் சேர்க்கைக்குண்டான போர்ட்டல் வந்து ஓப்பன் ஆகி இருக்குது. இந்த நம்பர் எப்படி வருதுன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி தேதியானது மூணு, அதாவது ஜூன் மாதத்தின் மூன்றாம் தேதி. இங்கே மூணுங்கிற நம்பர் கிடைக்குது. அடுத்தது ஜூன் மாதம்ங்கிறது ஆறாவது மாதம், இங்கே ஆறுங்கிற நம்பர் கிடைக்குது. அடுத்தது ஒன்பது அப்படிங்கிற எண் இந்த வருடத்தின் கூட்டுத்தொகை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, இதை ஆட் பண்ணும்போது நமக்கு கிடைக்குது. இந்த மூணு ஆறு ஒன்பது இது மூணுமே இன்றைக்கி ஒரே நேர்கோட்டில் நமக்கு இருக்குது. அதாவது தேதியில், மாதத்தில், வருடத்தில் அப்படின்னு வந்து இருக்குது. ஏற்கனவே இந்த நாள் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது அப்படிங்கிறதுனால தான் தொடர்ந்து ஐந்து பதிவுகள் வந்து ஆல்ரெடி நம்மளுடைய சேனலில் வந்து போட்டிருக்கிறேங்க. இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன். மறக்காமல் செக் பண்ணி பார்த்து அதில் ஏதாவது ஒன்று நீங்கள் அவசியம் செய்யுங்க. இப்போ நாம் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரம். அதுவும் ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். ஆனால் நம்ம செய்யக்கூடிய அந்த நேரம் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்ததாக இருக்கிறதுனால இதை நம்ம செய்யும்போது நமக்கு உடனே பலன் கிடச்சிரும் அப்படின்னே சொல்லலாம். இந்த பரிகாரத்தை எதுக்காக செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்கிற கெட்ட சக்திகளெல்லாம் நீங்கணும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும், முக்கியமாக கடன் பிரச்சனை நீங்கணும் அப்படிங்கிறதுக்காக செய்யலாம். யாரெல்லாம் இதை செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் இன்றைக்கி அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். எந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்று இரவு வரக்கூடிய எட்டு டு ஒன்பது செவ்வாய் ஓரையில் செய்கிறது சிறப்பு. எப்போதுமே நம்மளுடைய சேனலில் செவ்வாய்க்கிழமை நாளில் செவ்வாய் ஓரை பரிகாரங்கள் அப்படின்னு மாலை நேரத்தில் போடுவது வழக்கம். இந்த முறை நமக்கு இந்த அஷ்டமி திதியோடு சேர்ந்து இந்த செவ்வாய் ஓரை வந்திருக்கிறது இன்னும் விசேஷமான பலனை வந்து கொடுக்கும். மேலும் இன்றைக்கி த்ரீ சிக்ஸ் நைன் எண்ணுக்கான சேர்க்கையும் இருக்கிறதுனால இன்றைக்கி நீங்கள் செய்யக்கூடிய இந்த பரிகாரத்துக்கு உங்களுக்கு உடனேவே நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இந்த இரவு எட்டு டு ஒன்பது மணிக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒயிட் ஷீட் வந்து எடுத்துக்கோங்க. சின்னதாக உள்ளங்கை அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா போதும். எந்த ஒரு கோடுகளும் இல்லாத மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. அடுத்தது சிவப்பு நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த சிவப்பு நிறம் அப்படிங்கிறது கடன் பிரச்சனையை நீக்கக்கூடியது, நம்மளுடைய விருப்பங்களை நிறைவேற்றி தரக்கூடியது. மேலும் இன்னைக்கு செவ்வாய் பகவானுக்கு உரிய செவ்வாய்க்கிழமையே இருக்கிறதுனால அவருக்குரிய நிறம்னு பார்க்கும்போது சிகப்பு. அதனால் இந்த ரெட் கலர் வந்து நம்ம எடுத்துக்கணும். அடுத்து எண்ணி எட்டு மிளகு நீங்கள் எடுத்துக்கணும். பொதுவாகவே அஷ்டமி திதியில் நம்ம மிளகு வச்சு பரிகாரம் செய்வோம். நம்மளுடைய சேனல்லையும் ரெகுலராக வந்து இது போன்ற பதிவுகள் வந்து பார்ப்பீங்க. செவ்வாய்க்கிழமை நாள்லேயும் மிளகு வச்சு பரிகாரம் செய்வோம், அஷ்டமி நாள்லேயும் மிளகு வச்சு பரிகாரம் செய்வோம். இன்றைக்கி நமக்கு அதிர்ஷ்டவசமாக இந்த செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்தே அஷ்டமி திதி வந்திருக்கிறதுனால நம்ம இந்த மிளகு வந்து எடுத்துக்கிறோம். எட்டுங்கிற எண்ணிக்கையில் ஏன் எடுத்துக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, அஷ்டமி திதி அப்படிங்கிறது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய எட்டாவது திதி. அதனால தான் நம்ம எண்ணி எட்டு மிளகு எடுத்துக்கிறோம். புதுசாக வாங்கணுன்ட்டுலாம் இல்லை, ஆல்ரெடி வீட்டில் இருக்கிறதையே நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எடுத்துகிட்டு ஒரு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் எடுத்து வச்ச இந்த பேப்பரில் இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். இது வந்து நம்மளுடைய கடன் பிரச்சனையை முற்றிலும் நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான சிம்பலுங்க. இதை நீங்கள் பார்த்து பொறுமையாக அப்படியே வந்து வரைஞ்சிக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய கடன் பிரச்சனை தீரணும்னு சொல்லிக்கிட்டே இந்த எட்டு மிளகையும் ஒன்று ஒன்றா பொறுமையாக அந்த பேப்பரில் வந்து வைக்கணும். என்னுடைய கடன் பிரச்சனை தீரணும், கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே நீங்கள் ஒன்று ஒன்றா பொறுமையாக வந்துட்டு வைங்க. இப்படி எட்டு மிளகையும் வச்ச பிறகு இந்த பேப்பரை வந்து மடிச்சுக்கோங்க. அதாவது மிளகு வந்து கீழே விழுகாத மாதிரி நீங்கள் மடிச்சுக்கோங்க. அதன் பிறகு வீட்டுக்கு வெளியில் வந்துருங்க. அதாவது உங்களுடைய நிலைவாசல் படிக்கு வெளியில் வந்துட்டீங்க அப்படின்னா கூட போதும். சின்னதாக ஒரு மண் அகலோ அல்லது தேங்காய் தொட்டியோ வந்து எடுத்துக்கோங்க. தேங்காய் ஓடு பயன்படுத்துறது இன்னும் விசேஷமான பலனை கொடுக்கும். இப்போ ஒரு வேளை உங்ககிட்ட அந்த மாதிரி தேங்காய் ஓடு இப்போ இல்லை வீட்டில் அப்படிங்கும்போது நீங்கள் மண் அகல் வந்து எடுத்துக்கலாம். இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் அந்த பேப்பரில் மடித்து வச்ச மிளகை அந்த தேங்காய் ஓட்டுக்குள்ளாரையோ அல்லது அந்த விளக்குக்குள்ளேயோ வந்து நீங்கள் போட்டுருங்க. அடுத்தது இது எரிப்பதற்கு தேவையான அளவுக்கு கற்பூரம் வந்து நம்ம எடுத்துக்கணும். அது கட்டி கற்பூரமோ வெள்ளை கற்பூரமோ ஏதாவது ஒரு நாலு அஞ்சு அப்படிங்கிற மாதிரி கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ இந்த பேப்பருக்கு மேலே அந்த கற்பூரத்தை போட்டுருங்க. இப்போ நீங்கள் அதை ஏற்றி வச்சிடுங்க. இப்படி எரியும் போது நீங்கள் அங்கேயே நின்று அதை பார்க்கணும். அதாவது அந்த கற்பூரம் எரிய எரிய அந்த பேப்பருக்குள்ளே இருக்கிற அந்த மிளகு வந்து வெடிக்க தொடங்கும். இது வெடிக்க தொடங்கும் போதே உங்களுடைய கடன் பிரச்சனை தீர்வதற்குண்டான வழி வந்து பிறக்க ஆரம்பிச்சிரும். நீங்கள் அங்கேயே வந்து நின்று அதை பாருங்கள். அது முழுசும் எரிஞ்சு முடித்த பிறகு இப்போ நீங்கள் தேங்காய் ஓட வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது நீங்கள் அதை அப்படியே எங்கேயாவது தூக்கி டஸ்ட்பினில் போட்டுடலாம். இல்லைன்னா எங்கேயாவது ஒரு குப்பை தொட்டியில் கொண்டு போயிட்டு நீங்கள் வெளியில் கூட வீசி எறிஞ்சிட்டு வந்துடலாம். இல்லை அகல் விளக்கில் வச்சுருக்கோம் அப்படிங்கும்போது நீங்கள் இந்த எரிஞ்சு போன இந்த துகள்களை மட்டும் நீங்கள் வெளியில் கொட்டிடுங்க. இந்த அகல் விளக்கு உங்களுக்கு மறுபடியும் இது போல் எரிக்கும் பரிகாரத்துக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் இதை வந்து வெளியிலேயே பைப்பில் நல்லா கழுவிட்டு அதன் பிறகு நீங்கள் வீட்டுக்குள்ளார எடுத்துகிட்டு வந்துடுங்க. எக்காரணத்து கொண்டும் இந்த அகல் விளக்கை வச்சு நீங்கள் பூஜை சம்பந்தமான விளக்குகள் ஏற்றுவதற்கு பயன்படுத்தக்கூடாது. இந்த மிளகை வெளியில் வச்சு தான் எரிக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வெளியில் வச்சு எரிக்கிறது அப்படிங்கிறது நல்லது. நீங்கள் ரொம்ப தூரம்லாம் போக வேணாம், உங்கள் நிலைவாசல் படிக்கு வெளியில் வச்சு எரிச்சிருங்க, அவ்வளவே தான். இந்த பரிகாரம் ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் ரெண்டு முறை வந்து சொல்லியிருக்கிறேங்க. நீங்கள் மற்ற நாட்களில் இதை செஞ்சு உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கலினாலும் இன்றைக்கி கோடியில் ஒரு நாளாக அமைஞ்சிருக்கிறதுனால இன்றைக்கி அவசியமாக இதை செய்யுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு சொல்யூஷன் கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.